கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துன்போம் அறி ஒன்றும் இல்லாத ஆயர்குலத்து ஒன்றென்னே பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னே சிறுபேர் அழைத்தனவும் சீறி எருளாதே இறைவா நீ தாராய்ப் பறையேலோர் எம்பாவாய் விளக்கம் குறையொன்றுமில்லாத கோவிந்தா என்ற வார்த்தையை படிக்கும்போது கண்ணனுக்கு ஏதோ குறை இருந்தது போலவும் இப்போது தீர்ந்து விட்டது போலவும் தோற்றமளிக்கிறது அவனுக்கு என்ன குறை ராமாவதாரத்தில் ராம பட்டாபிஷேகம் நடந்தபோது இந்திரலோகத்தில் எட்டு திசை காவலர்கள் பட்டாபிஷேகம் நடத்தியது போல அயோத்தியில் வசிஷ்டர் வாமதேவர் ஜாபாலி காஷ்யபர் காத்தியாயனர் சுயஜியர் கவுதமர் விஜயத் என்ற எட்டு முனிவர்கள் என்று வால்மீகி ஏதோ ஆர்வத்தில் எழுதிவிட்டார் ராமனுக்கு இது ஒரு குறை இந்திரனை ஜெயித்து இந்திரஜித் என்று பட்டம் பெற்றவனை நாம் நம் தம்பியை வைத்து ஜெயித்தோம் அப்படி கீழான இந்திரனுடன் நம்மை வால்மீகி ஒப்பிட்டு விட்டாரே அது மட்டுமல்ல அவன் கவுதமரின் மனைவி அகலிகையுடன் தப்பாக நடந்தவனாயிற்றே அவனோடு நம்மை ஒப்பிடலாமா என்ற குறை இருந்ததாம் கிருஷ்ணாவதாரத்தில் அந்த இந்திரன் தனக்கு செய்த பூஜையே ஆயர்கள் நிறுத்தியதால் சீற்றமடைந்து மழை பெய்யச் செய்தான் கோமர்த்தனகிரியை தூக்கி மக்களைக் காத்த கண்ணனின் காலில் அந்த இந்திரன் விழுந்தான் ராமாவதாரத்தில் ஏற்பட்ட குறை கிருஷ்ணாவதாரத்தில் நீங்கிவிட்டதால் ஆயர் ஆயர்குலப்பெண்கள் அவரை இப்படி வர்ணித்தார்கள் ப்ளீஸ் லைக் ஷேர் காமெண்ட் சப்ஸ்கிரைப்